யாழ்ப்பாணம் கொடிகாமம் வெள்ளாம்போக்கட்டியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சரவணமுத்து வேலுப்பிள்ளை அவர்கள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து சேதுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவனும், காலம் சென்ற வைத்திலிங்கம் மற்றும் தெய்வானை பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாஸ்கரன், குககரன், தயாகரன், புவனா, சசிகரன், சுசிகரன், வதனா, நிரோகரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மருமக்களின் அன்பு மாமனாரும், பேரப்பிள்ளைகளின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.